அனைவருக்கும் வணக்கம். நான் எழுத்தாளர் இரா கலைச்செல்வி. அறிவோம் ஜோதிடம் என்ற இந்த நிகழ்ச்சியில் ஜோதிடம் குறித்த பல நேயர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க வருகிறார் மயிலாடுதுறையைச் சார்ந்த ஜோதிடர் திரிபுர சுந்தரி அவர்கள். இந்த நிகழ்ச்சியினை தொடர்ந்து பார்த்து பயன்பெறும் அனைவருக்கும் எங்களின் அன்பான வரவேற்புகள். இன்றைக்கு நீங்கள் கேட்க இருப்பது சேலத்தில் இருந்து ஒரு நேயர் கேட்டுள்ள கேள்விக்கான பதில். வாங்க நிகழ்ச்சியினை தொடர்ந்து கேட்கலாம்.
வணக்கம், நான் மயிலாடுதுறையிலிருந்து திரிபுர சுந்தரி. Saaman Sasha Astro டி சேனலில் தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளை கண்டு வரும் அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். சொல்லுங்கம்மா, என்ன?
சேலம் நேயர் கேட்டுள்ள கேள்வி: வாழ்க்கையை நிர்ணயிப்பது தசா புத்தி மட்டுமே, நட்சத்திரங்கள் இல்லை என கூறுகிறீர்கள். தசா புத்தி என்றால் என்ன? அதன் வகைகள் என்ன? தசா புத்தியை எவ்வாறு கணக்கீடு செய்கிறீர்கள்? ஒவ்வொரு தசா புத்திக்குமான பலன்களை விளக்கமாக கூறுங்கள். இதுதான் சேலம் நேயரின் கேள்வி.
ஒவ்வொரு தசாபுக்திக்கும் பலன்களை எல்லாம் தனியாக சொல்ல முடியாது. அப்படி சொல்கிற மாதிரி இருந்தால் இப்போ நட்சத்திர பொருத்தம் அப்படின்னு ஒன்று பார்க்குறாங்களா, அதை போல் இந்த கிரகத்துக்கு என்ன பலன்கிறத சாஃப்ட்வேரில் போட்டே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமானது. தனிப்பட்ட முறை தனிப்பட்ட முறையில் ஒரு ஜாதகத்தில் வந்து அந்த கிரகம் இருக்கும் இடம், சேரும் கிரகத்தை பொறுத்து, பார்க்கும் இடத்தை பொறுத்து, அமரும் பாவகத்தை பொறுத்து அப்படின்னு நிறைய காம்பினேஷன்கள் இருக்குது. அதைப்படி தான் நம்ம அந்த தசைக்கான பலனை சொல்ல முடியும். தனி ஒரு கிரகத்தை வச்சு அதோட தசைக்கு என்ன பலன் அப்படிங்கிறது எந்த ஒரு ஜ பொதுவான ஒரு விதியாக சொல்ல முடியாது. இப்படியெல்லாம் வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு தான் இந்த கிரகம் இதை செய்யும், அந்த கிரகம் அதை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து இந்த ஜாத ஜோதிடத்தை வேறு வழியில் கொண்டு போகிறாங்க. இந்த தசாபுக்தியின்படி பலன் சொல்வது அப்படிங்கிறது நட்சத்திரம், நம்ம எந்த நட்சத்திரத்தில் பிறந்தோமோ, நான் எந்த நட்சத்திரத்தின் மேல் சந்திரன் பயணிக்கும் போது நாம் பிறந்தோமோ அந்த நட்சத்திரத்திலிருந்து அந்த தசைகள் ஆரம்பிக்குது. அது அந்த நட்சத்திரத்திலேருந்து தான் கணக்கிடப்படுது தசைகள் அப்படிங்கிறப்ப அதை உடுமகா தசை அப்படின்னு சொல்லுவாங்க. உடு அப்படிங்கிறது நட்சத்திரம் அப்படின்னு பேர். அந்த நட்சத்திரத்துலேருந்து தான் நம்ம அந்த தசைகளை எடுக்கிறோம் அப்படிங்கிறதால உடுமகா தசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தசைகள் வந்து நம்ம இப்போ இருக்கிற ஜோதிடர்கள்லாம் ஏதோ ஒரு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு கா கால்குலேஷனில் இப்படி இருந்தால் இப்படி நடக்கும், இப்படி இருந்தால் இப்படி நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு குறுகிய மனப்பான்மையோடு அந்த ஜோதிடத்தை முடிச்சுட்டு போயிடுறாங்க. ஆனால் ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு பெரிய சமுத்திரம். அதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியவைகள் நிறைய இருக்குது. அநேக ஜோதிடர்கள் வந்து விம்சோத்ரி மகா தசை இருப்பு அப்படிங்கிற அந்த ஒரு டேபிளை வச்சு தான் கால்குலேஷன் பண்ணுறாங்க. ஆனால் அந்த தசைகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வகை இல்லை, அதற்கு மேலே கூட இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு பத்து வகை தான் சொல்கிறாங்க. இந்த விம்சோத்ரி மகாதசை வந்து நூற்றி இருபது வருடம் அப்படின்னு சொல்லி கால்குலேஷன் பண்ணியிருக்காங்க. இதில் சூரியனுக்கு ஆறு வருடம், சந்திரனுக்கு பத்து வருடம், செவ்வாய்க்கு ஏழு வருடம், ராகுக்கு பதினெட்டு வருடம், குருவுக்கு பதினாறு வருடம், சனிக்கு பத்தொம்போது வருடம், புதனுக்கு பதினேழு வருடம், கேதுக்கு ஏழு வருடம், சுக்கிரனுக்கு இருபது வருடம். மொத்தம் டோட்டலாக நூற்றி இருபது வருடம் அப்படின்னு சொல்லி இதுதான் தசைக்கான காலம் அப்படின்னு சொல்லி கால்குலேஷன் பண்ணியிருக்காங்க. பூமிக்கும் நிலவுக்கும் இடையில உள்ள டிஸ்டன்ஸு மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது பூமிக்கு சனிக்கும் ஒரு ஒன்று புள்ளி ஆறு பில்லியன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க. பூமிக்கும் குருவுக்கும் இடையில எழுநூற்றி எண்பது மில்லியன் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில நூற்றி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படிங்க. இது எல்லாமே அஸ்ட்ரானாமிக்கல் யூனிட்டில் தான் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் நீள்வட்ட பாதையில் தான் அந்த சுற்றி வருது அப்படிங்கிறதால அப்பப்போ இதோட டிஸ்டன்ஸும் மாறும். பூமி பக்கத்தில் சில நேரத்தில் வரும், பூமிக்கே அதிக டிஸ்டன்ஸில் போகும். இதை தான் வந்து கிரகங்களோட நீச்சம் உச்சம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது சந்திரன் தான் வந்து பூமிக்கு ரொம்ப பக்கத்தில், அதாவது மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி நானூறு கிலோமீட்டர்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதால மற்ற கிரகங்களை ஒளி வா உள்வாங்கி இந்த சந்திரன் தான் நமக்கு பூமிக்கு இந்த அந்த ஒரு வடிகட்டி போல் அந்த கிரகங்களோட ஒளியை அனுப்புது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நம்மளுடைய நல்லதையும் கெட்டதையும் தீர்மானிக்கிறது இந்த சந்திரனாக தான் இருக்குது. அதனால தான் அந்த சந்திரன் நின்ற கிரகத்திலிருந்து அந்த நட்சத்திரத்திலிருந்து அந்த பலனை முதல்ல நம்ம எடுக்க ஆரம்பிக்கிறோம். அதனால தான் சந்திரனை பொறுத்து தான் உங்கள் ஜோதிடமே மாறுபடுது. சந்திரன் நீங்கள் பிறக்கிறப்ப எப்படி இருக்குது, அமாவாசை நிலையில் இருக்கா, பௌர்ணமி நிலையில் இருக்கா? ஏன்னா பௌர்ணமி நிலையில் முழு முழு நிலவும் தெரிஞ்சு அதோட ஒளி பூமிக்கு படுது அப்படின்னா மற்ற கிரகங்களோட ஒளியை அது உள்வாங்கி நமக்கு அனுப்புது அப்படின்னு அர்த்தம். அதே அமாவாசை நிலையில் இப்போ அதுவே வந்து ஒளியை ஒளி இழந்த நிலையில் கருமையான நிலையில் இருக்கிறப்ப அதால் மற்ற ஒளிகள் நம்ம பூமிக்கு அனுப்ப முடியாது. இதனால தான் சந்திரன் நிலை எப்படி இருக்குது, நீங்கள் எந்த தேதியில் பிறந்திருக்கீங்க, அதாவது பௌர்ணமிக்கு அருகில் பிறந்திருக்கீங்களா, அமாவாசைக்கு அருகில் பிறந்திருக்கீங்களா அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஜோதிடத்தில் அதனால தான் கணக்கிடப்படுகிறது. அடுத்ததாக இந்த விம்சோத்தரி மகாதசையை எதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம், அந்த நூற்றி இருபது ஆண்டு காலத்தை எதுக்கு பர்டிகுலராக நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, இப்போ மற்ற தசைகள் எல்லாம் ஒவ்வொரு கிரகத்தை நீக்கிட்டு பலன் சொல்கிறாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து ஒரு கேது அப்படிங்கிற கிரகம் பலன் தரலை, அதனால் அந்த தசாப்தியிலேருந்து அதை நீக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூற்றி இருபது வருஷத்தை வந்து நூற்றி எட்டு வருஷமாக மாற்றுறாங்க, நூற்றி பத்து வருஷமாக மாற்றுறாங்க. அப்படியே ஒவ்வொரு கிரகமாக ஒவ்வொரு தசாபுக்தியிலையும் மாற்றி மாற்றி இவங்க வந்து கணிச்சு இதிலெல்லாம் பலன் கிடைக்குதான்னு செய்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. இப்போ இந்த தசாபுக்தி கணிதம் அப்படிங்கிறது ரொம்ப கடினமானதும் கூட வித்தியாசமானதும்.
நம்ம வந்து கணித மேதை ராமானுஜம் ஒரு மேஜிக் ஸ்கொயர் ஒன்று உருவாக்கி வச்சுருப்பார். அவருடைய பிறந்த தேதிப்படி ஒரு மேஜிக் ஸ்கொயரை உருவாக்கி வச்சுருப்பார். இது வரைக்கும் அது பார்க்கல அப்படின்னா நீங்கள் வந்து நெட்டில் போய் பாருங்கள். அதை வந்து எந்த ஆங்கிள்லேருந்து கூட்டினாலும் ஒரே நம்பராக வரும். அதே போல் வடிவமைக்கப்பட்டது தான் நம்ம இந்த விம்சோத்திரி மகாதசை. இப்போது அந்த டேபிள்ஸை நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா தெரியும். இது வந்து ஒரு தலை சுத்த வைக்கிற கணக்கு தான். ஆனால் அதை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு தெரியல. கிட்டத்தட்ட நம்ம கணித மேதை ராமானுஜம் எந்த அளவுக்கு அவரோட மேஜிக் ஸ்கொயரை கண்டுபிடிச்சாரோ அதே அளவுக்கு இந்த டேபிள்ஸும் இருக்கும். அதாவது ஒரு கிரகத்தோட தசையில், புக்தியில், அந்தரத்தில் அப்படின்னு சொல்லி எல்லாமே ஒரே மாதிரி வரும் அந்த நாட்கள்லாம். அந்த அளவுக்கு அவங்க சரிசமமாக பிரித்து வச்சுருப்பாங்க. இப்போ இந்த டேபிள்ஸை பார்த்தீங்கன்னா இப்போ கேது அப்படின்னு போட்டிருக்கோம். இந்த கேது அந் கேது புக்தியில் அடுத்து சுக் பக்கத்தில் இருக்கிறது சூன்னு போட்டிருக்கிறது சுக்கிரன். அந்த சுக்கிர அந்தரம், சூரிய அந்தரம், சந் சந்திர அந்தரம், செவ்வாய் அந்தரம்னு இப்படியே வரிசையாக போட்டிங்கன்னா ஒரு ட ஒரு ஒரு டைம் ஒன்று கொடுத்துருக்காங்க. நானூற்றி இருபத்தி ஆறு, நூற்றி இருபத்தெட்டு, இதெல்லாம் டேஸ். இந்த டே எல்லாத்தையும் கூட்டினோம்னா இங்கே ஒரு அதாவது டோட்டலாக ஒன்று வருது, ஒரு நம்பர் வருது. அதே போல் அந்த மேலேருந்து கீழே கூட்டினோம்னா அந்த கேதுவை நேராக கூட்டிக்கிட்டே வந்தோம்னா அதுக்கும் ஒரு டைம் வருது. இப்படியே நீங்கள் குறுக்க நெடுக்க கூட்டி பார்த்தீங்கன்னா இதை எல்லாத்தையுமே வந்து அந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு அப்படிங்கிறது, அதாவது ஒரு வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், அந்த நாளால் டிவைட் பண்ணிங்கன்னா அந்த வருடம் வந்துடும். இந்த கேதுவுக்கு ஏன் இவ்வளோ ஒரு இது கொடுத்தாங்கன்னா அந்த கேது அப்படிங்கிறப்ப அதை டிவைட் பண்ணோன்னா ஏழு அப்படிங்கிறது வரும். சுக்கிரனை டிவைட் பண்ணணும்னா இருபது அப்படிங்கிறது வரும். இதை எல்லாத்தையும் டோட்டலாக போட்டால் நான் நாற்பத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒம்பது அப்படிங்கிற ஒரு அத் அத்தனை நாட்கள் தான் மனிதரோட வாழ்வு நாள் அப்படின்னு சொல்லி ஒரு கால்குலேஷன் கொடுத்துருக்காங்க. அதை டிவைட் பண்ணோம்னா அந்த நூற்றி இருபது வருடம் வந்துடும். இந்த கணித முறைகளை அந்த ஒரு ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாலே அந்த பிருகத்து பராசர ஹோரால் இவங்க வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு கணித முறை பயன்பட்டுருக்கு. இதை தான் வச்சு நம்ம தசாபுக்தி அப்படின்னு இன்ன இன்றைய அளவுக்கும் இந்த தசாபுக்தி தான் சரியான முறையில் வருது. வேறு எந்த ஒரு தசை புக்தியிலையும் அந்த அஷ்டோத்திரி இந்த மாதிரி தசை புக்திகளெல்லாம் வந்து நமக்கு கணிதம் வந்து வர்றதே இல்லை. இது மட்டும்தான் சரியான கால்குலேஷனாக வருதுங்கிறதால இந்த முறைகளை மட்டும்தான் நம்ம பின்பற்றி வருகிறோம்.